இயேசுவின் இரத்தம் ஜெயம். உங்களை ஏற்றுக்கொள்பவர் என்னை ஏற்றுக்கொள்கிறார், என்னை ஏற்றுக்கொள்பவரோ என்னை அனுப்பினவரையே ஏற்றுக்கொள்கிறார் என்கிறது மத்தேயு நற்செய்தி பத்தாம் அதிகாரம் நாற்பதாம் இறை வார்த்தை. இயேசுவின் சீடருக்கும் இயேசுவை நம் மீட்பராக அனுப்பிய கடவுளுக்கும் இடையே பாலமாக அமைபவர் இயேசுவே. கடவுள் இயேசுவை அனுப்பியதும் இயேசு சீடரை அனுப்பியதும் நெருங்கிய தொடர்புடைய நிகழ்வுகள். செய்தியை கொண்டு வருகின்ற தூதரை ஏற்போர் தூது அனுப்பியவரை ஏற்கிறார் என்பது தெளிவு. எனவே இயேசுவின் தூதர் இயேசுவின் சாயலாக இயேசுவை மக்களுக்கு அறிவிப்பவராக மாற வேண்டும். அப்போது கடவுள், இயேசு, சீடர், உலக மக்கள் ஆகிய நால்வருக்கும் இடையே நிலவுகின்ற நிலவ வேண்டிய ஆழமான உறவு கண்கூடும் வகையில் வெளிப்படும். இறைவா, நீர் அனுப்பிய உம் மகன் இயேசுவை நாங்கள் ஏற்கவும் அவர் அறிவித்த செய்தியை தொடர்ந்து மக்களுக்கு அறிவிக்கவும் எங்களுக்கு அருள் தாரும். ஆமென்.